எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துவது அதிக மகிழ்ச்சி. உங்களுக்கு அறிமுகமானவர்கள் ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபத்தைந்து சொல்கிறது, தம்முடைய கண்களுக்கு முன் இருக்கிற என் சுத்தத்திற்கு தக்கதாகவும் எனக்கு பலன் அளிப்பார் என்று சொல்லி. கர்த்தர் பலன் அளிக்கிறவர். நாம் செய்கிற ஒவ்வொரு நன்மைக்கும் ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்முடைய சுத்தத்திற்கு தக்கதாய் நம்முடைய உண்மைக்கு தக்கதாய் அவர் பலன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் நான் எவ்வளோ நன்மைகளை செய்கிறேன், ஒரு பலனும் இல்லையே, எத்தனையோ பேருக்கு நன்மை செஞ்சிருக்கிறேன், ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, எத்தனையோ பேருக்கு என்ன என்னமோ செஞ்சிருக்கிறானே, எனக்கு ஒரு பலனும் வரலையே. நன்மை செய்து ஒரு தீமை மாத்திரம் அனுபவித்தவர்களாய் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவர் பலன் கொடுக்கிறவர். உன்னுடைய நாட்களில் நீ செய்த நன்மைக்கு தக்க பலனை அவர் நிச்சயம் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். யாருக்கு அவர் பலன் கொடுக்கிறாராம்? கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபது சொல்கிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான். நம்முடைய நாட்களில் அவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நமக்கு பலன் வருமே வர வேண்டுமே ஆனால் அவர் எதிர்பார்க்கிற காரியம் ஒரு உண்மையை அவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறாரோ அவரிடத்திலெல்லாம் ஒரு உண்மையை எதிர்பார்க்கிறார். ஏதோ ஒரு காரியத்தில் அவர்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறபடினால் கர்த்தருடைய கரங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் நானும் எத்தனையோ நேரங்களில் உண்மை இல்லாதவர்களாய் இருந்திருக்கிறோம். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தும் கர்த்தர் நமக்கு உண்மை உள்ளவராகவே இருந்திருக்கிறார். எனவே தான் அவர் கிருபை நிமித்தம் நம்முடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறார். அவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நாமும் உண்மையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாம் அவருக்கு உண்மையாய் இருப்போம். அவர் நிச்சயம் நம்மை மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி வாழ வைப்பார். God bless you. நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். தயவும் கருணையும் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும், கனப்படுத்தி நிலைநிறுத்துவீராக ராஜா. ஆண்டவரே, கைகளின் சுத்தத்துக்கு தக்கதான ஆசீர்வாதங்களை தருவீராக. என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே, மேன்மைப்படுத்தி கனப்படுத்தும். எல்லா இடங்களிலும் ஆண்டவரே சிறந்திருக்க கர்த்தர் கிருபை தாரும். தடைகள் எல்லாம் விலகட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை.
ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.